Kettimelam சீரியல்ல யாரை எதிர்பார்க்காத மாதிரி ஒரு சூப்பரான ப்ரொமோ ஒன்று வந்திருக்குன்னே சொல்லலாம். அஞ்சலி கன்சீவா இருக்கிறத தெரிஞ்சு கொஞ்ச நாள்ல நம்ம வீட்டுல ஒரு குழந்தை வரப்போகுதுன்னு நம்ம மகேஷும் சிவராமன் குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமாவே இருக்காங்க. மகேஷ் பத்தின உண்மையெல்லாம் அஞ்சலி கொஞ்ச நாள்ல கண்டுபிடிச்சிருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்க டைம்ல கரெக்டா அஞ்சலியும் கன்சீவ் ஆயிடுறாங்க. அதே சமயம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தன்னோட மாமா ஜெயிலுக்கு போறதுக்கு காரணமே இந்த திவ்யா தான்னு தெரிஞ்சுக்கிட்ட துளசியும் அவங்கள வெளுத்து வாங்கிடுறாங்க. தன்னோட மாமாவை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கூட்டிட்டு வர துளசியையும் நம்ம ஈஸ்வரமூர்த்தி மருமகளாவே ஏத்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு செம மாசாவே இருந்துன்னே சொல்லலாம். அதை பத்தி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சலியும் மகேஷும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அப்படியே திடீர்னு நம்ம அஞ்சலி போய் வாமிட்டிங் எடுத்துடுறாங்க. அதை பார்த்தோன்னா மகேஷும் என்னடா திடீர்னு அஞ்சலி வாமிட் பண்றாங்களே அப்படின்னு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி விடுறாங்க. கொஞ்ச நேரத்துல அஞ்சலி ஏதோ சொல்ல வராங்க. அது கூட கேட்காம நம்ம மகேஷ், எதுக்கு நீ தேவையில்லாதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க, இது சாப்பிட்டனால தானே உனக்கு ஃபுட் பாய்சன் ஆகி இப்படி வாமிட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே மகேஷ் அஞ்சலிய ரொம்ப கேரிங்கா பாக்குறது மாதிரி காட்டிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல அஞ்சலியும் நான் சொல்றத கொஞ்சம் கவனிங்க, என்ன சொல்ல வரேன்னு கேளுங்கன்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்ன மகேஷும் சரி சொல்லு அப்படின்னு ஆரம்பிக்கவும் அஞ்சலி நீங்க அப்பா ஆக போறீங்கன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட மகேஷுக்கு அவ்வளோ சந்தோஷம் ஆயிடுது. என்ன அஞ்சலி சொல்ற, எல்லாமே உண்மைதானா அப்படின்னு கேக்குறாங்க. அஞ்சலி ஆமான்னு சொல்லவும் மகேஷுக்கும் என்ன பண்றதுனே புரியல. அப்படியே நம்ம அஞ்சலியை ஹக் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிடுறாங்க. அஞ்சலியும் மகேஷ் கிட்ட இந்த சந்தோஷமான விஷயத்த என்னோட வீட்டுல போய் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு கேக்குறாங்க. மகேஷும் எப்பவுமே உன் குடும்பம் தான் உனக்கு முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வழியா அஞ்சலிய கூட்டிட்டு போறாங்க. அஞ்சலி சிவராமனோட வீட்டுக்கு வராங்க. சிவராமன் அஞ்சலிய பார்த்ததும் என்னம்மா விசேஷம் திடீர்னு வந்திருக்கீங்க, அது மட்டும் இல்லாம இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க என்ன அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அதை கேட்டவொன்ன அஞ்சலி சரிப்பா முதல்ல கொஞ்சம் ஸ்வீட் எடுத்துக்கோங்கன்னு கொடுக்குறாங்க. நம்ம சிவராமனும் லக்ஷ்மியும் ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. என்னவா இருக்கும் திடீர்னு ஸ்வீட் எல்லாம் தராளே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே அஞ்சலியும் நீங்க தாத்தா பாட்டி ஆக போறீங்கன்னு சொல்றாங்க. அதை கேட்ட சிவராமன் லக்ஷ்மியும் அவ்வளோ ஹாப்பி ஆயிடுது. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா சிவராமன் லக்ஷ்மியோட முகத்துல கொஞ்சம் சந்தோஷம் வந்திருக்குன்னே சொல்லலாம். லக்ஷ்மியும் அஞ்சலி கிட்ட எனக்கு இதெல்லாம் கேட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உட்காருங்க மாப்பிள்ள, ரெண்டு பேரும் இங்க சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விருந்துக்கே ரெடி ஆயிடுறாங்க.
இதெல்லாம் பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருந்த ரகுவும் கொஞ்சம் பொறாமப்படுறாங்க. அஞ்சலியும் மகேஷும் குடும்பமா இருந்து ஒன்னா சேர்ந்து சாப்பிடவும் ஆரம்பிச்சிடுறாங்க. அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம துளசி அதிரடியா களத்துல இறங்குறாங்கன்னே சொல்லலாம். எவ்வளவு சொன்ன அப்புறமா இந்த போலீஸ்காரங்க தன்னோட மாமாவை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்களே, இதுக்கு பின்னாடி எப்படியும் ஏதோ ஒரு சதி வேலை நடந்திருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு துளசிட்ட ஹெல்ப் கேட்டு வந்த பொண்ணுங்களை தேடி போறாங்க. எப்படியோ ஒரு வழியாட்ட அந்த பொண்ணையும் அவங்க அம்மாவையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்கள்ட்ட போய், என்னம்மா நீங்க தானே என்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டீங்க, அதனால தானே உங்க பொண்ணு பேரை வச்சு போலீஸ்ல டௌரி கேக்குறாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ண வச்சேன். இப்ப என்னடானா என் மாமாவை இப்படி அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்களே, என்ன நடந்தது, உங்ககிட்ட இந்த மாதிரி பண்ண சொல்லி யாராவது ரூபா கொடுத்தாங்களா அப்படின்னு எல்லாம் விசாரிக்கிறாங்க. அதுக்கு அந்த லேடியும் கொஞ்ச நேரத்துல ஆமாமா எனக்கு பணம் தருவேன்னு சொல்லி இப்படியெல்லாம் பண்ண வச்சது திவ்யா தான்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டு ரொம்ப ஷாக்கான துளசியும், நீங்க நான் சொல்ற மாதிரியே செய்யணும், அதை மீறி ஏதாவது செய்தீங்கன்னா உங்களை நான் போலீஸ்லயே பிடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போடுறாங்க. நம்ம துளசி சொன்ன மாதிரியே அந்த லேடியும் திவ்யாக்கு ஃபோன் பண்ணி, நீங்க உடனே நாங்க சொல்ற இடத்துக்கு வாங்க, நீங்க அந்த பொண்ணு துளசிய மாட்டி விட்டா எங்களுக்கு பணம் தருவேன்னு சொன்னீங்கல்ல, அதெல்லாம் என்ன தரவே இல்லைல்ல, அதனால அதை கொடுக்கறதுக்காண்டி பணத்தோட வாங்கன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட திவ்யாவும் சரின்னு அந்த இடத்துக்கு கிளம்பி போயிடுறாங்க. திவ்யாவை பார்த்த உடனே அந்த லேடியும், அந்த எக்ஸ் எம்எல்ஏயோட மருமக துளசிய நீங்க தானே மாட்டி விட சொன்னீங்க, அப்படியே டௌரி கேட்டு கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்லி ஃப்ராடு தனமாட்டு சைனியம் வாங்க வச்சிங்க தானே டீட்டெயிலா சொல்லிடுறாங்க. திவ்யாவுக்கு ஒரே கன்ஃபியூஷன் ஆயிடுது. என்னடா எப்பவும் இல்லாம இப்படி டீட்டெயிலா பேசுறாங்களேன்னு யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மரியாதை அந்த பணத்தையும் தந்துடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. இதெல்லாம் ஒரு ஓரமா மறைஞ்சிருந்து நம்ம துளசிய வீடியோ எடுத்துட்டே இருக்காங்க. திவ்யாவும் எல்லா உண்மைகளும் சொல்லிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த வீடியோ எவிடன்ஸை எடுத்துட்டு நம்ம துளசியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. அங்க ஈஸ்வரமூர்த்தியை பார்த்த உடனே, என்னடா மாமா எப்படி இருந்தாங்க, இப்ப இப்படி ஜெயில பார்க்க வேண்டியதாயிட்டேன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரங்களை வெளுத்து வாங்கி அந்த வீடியோ எவிடன்ஸை காட்டுறாங்க. ஒரு வழியா நம்ம ஈஸ்வரமூர்த்திய போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்துடுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரமூர்த்தி துளசிய பெருமையா பேசிட்டு இருக்க மாதிரியே இருக்குது. ஈஸ்வரமூர்த்தி துளசிய பார்த்து, நீ கரெக்டான டைம்ல வீடியோ எவிடன்ஸ் எல்லாம் காட்டிட்ட, நீ ரொம்ப தைரியமான பொண்ணு தான், நான் கூட உன்னை தப்பா நினைச்சிருந்தேன், ஆனா பார்த்தா எல்லாத்துக்கும் காரணம் அந்த திவ்யாவா தான் இருந்திருக்கு. அவ இந்த வீட்டுக்கு மருமகளா வரலான்னு நினைச்சிருந்தா, அந்த இடத்துல நீ இருக்கன்னு தெரிஞ்சதும் இந்த குடும்பத்தையே மாட்டி விட பார்த்துட்டான்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் ஒரு சைட்ல இருந்து பார்த்த மீனாட்சியும் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னடா நான் ஒரு பிளான் போட்டா இங்க வேற ஒண்ணு நடக்குது, என்ன மாமா இந்த துளசியை இவ்வளோ பெருமையா பேசுறாங்க அப்படின்னு நினைச்சிட்டே இருக்காங்க.
நம்ம துளசியை ஈஸ்வரமூர்த்தி அப்படியே மருமகளாவே ஏத்துக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். கொஞ்ச நேரத்துல நம்ம வெற்றியும் துளசி கிட்ட வந்து, மேடம் நீங்க தனி ஆளாட்டி எங்க அப்பாவே இந்த ஜெயில இருந்து கூட்டிட்டு வந்துட்டீங்களா? எங்க அப்பா யாரையுமே இவ்வளவு பெருமையா பேசி நான் பார்த்ததில்ல, ஒரு வழியே எங்க அப்பா மனசுலயும் இடம் பிடிச்சிட்டீங்க போல அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட துளசியும் என்னாலதான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு, அதனாலதான் எப்படியாவது இதை பத்தி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு திவ்யா பண்ண பிளானை தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிடுறாங்க. அப்படியே துளசியும் நம்ம வீட்ல இருந்து யாராவது அவளுக்கு சப்போர்ட் பண்ணிருப்பாங்களோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட மீனாட்சி ஒருவேளை நம்மள சொல்றாளோன்னு அந்த இடத்த விட்டு வசமா மூவ் பண்ணி போயிடுறாங்க. மீனாட்சிக்கோ என்ன பண்றதுனே தெரியல. எப்படியாவது இந்த துளசி அந்த வீட்டை விட்டு விரட்டணும்னு பார்த்தா ஈஸ்வரமூர்த்தி மாமாக்கா மனசுலயே இடம் பிடிச்சிட்டா. நம்ம அத்தை கிட்ட அவளை பத்தி தப்பா பேசிட வேண்டியதுன்னு சொல்லிட்டு அபிராமிய பாக்கிறதுக்கு போறாங்க மீனாட்சி. அப்படி அவங்க அத்தை கிட்ட வந்து, பாத்தீங்களா அத்தை, துளசிக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும், மாமா என்னடானா அவளை புகழ்ந்துட்டு போறாங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட அபிராமியும், ஆமா மீனாட்சி, இங்க நடக்கிறது எதுவுமே சரியில்லை, என்னதான் செய்தாலும் அவ வெற்றியும் அவ சொல்றதான் கேக்குறா, இப்ப என்னடானா உங்க மாமாவும் துளசியை இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இதுக்கு மேலேயும் அவளை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஈஸ்வரமூர்த்திய பார்க்க போறாங்க. அபிராமி அவங்கள்ட்ட வந்து, என்னங்க நீங்க இப்படி துளசிய சொல்லிட்டு இருக்கீங்க, அவனால தானே நீங்க ஜெயிலுக்கு போனீங்க அப்படின்னு உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு ஈஸ்வரமூர்த்தியும், இல்ல எல்லாத்துக்கும் காரணம் அந்த திவ்யா தான் எல்லா விஷயங்களும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல வெற்றியும் துளசி கிட்ட, என்ன மேடம் எல்லார் மனசுலயும் இடம் பிடிச்சிட்டீங்க, இப்ப என்னையும் உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குமே அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு துளசியும், இது இனிமே என் குடும்பம், என் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனா நான் எப்படியும் தட்டி கேட்பேன், அதுக்காக உங்களை நான் ஹஸ்பண்டா ஏத்துப்பேன்னு எப்பவுமே கனவுல கூட நினைச்சு பார்க்காதுங்கன்னு சொல்லிடுறாங்க. நம்ம துளசி என்னதான் சொன்னாலும் கொஞ்சம் வெற்றி மேல கோபம் குறைஞ்சிட்டே வருதுன்னே சொல்லலாம்.